இந்த ஆப்ஷன் வர மாட்டேங்க. வாழ்க வளமுடன். காலை வணக்கம். இது தெரியுது, கொஸ்டின் வர மாட்டேங்குது. எத்தனை வலி உடம்புக்குள்ள பார்க்கறதெல்லாம் உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன். சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சட்டெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27 பக்குவப்படுத்தி பின்னால் பகிர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி காத்தவன் தொண்டராம் தொண்டருக்கு தொண்டர்கள் தொழுதனாக்கி இனியவன் திரு மணவை முனி சாமியனை ஆள்வதினே உன் கடன் காண். இங்கே ஒரு ஆப்ஷன் வரும், அதை காணும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லுடும் கயலும் களப்ப பூங்குவளை போதீர் பொறிவண்டே கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலை நீங்கள் தினமும் துதியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் சகல செல்வங்களும் பெருகும். இது ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் பாடின பாடல். ஓங்கி உலகள.